நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற பின்னர் அதன் பிரதிநிதிகள் 4 பேர் வழக்குரைஞர் செந்தில்குமார் தலைமையில் தலைமை தேர்தல் ஆணையர் ஸ்ரீ ஞானேஷ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங் சந்து மற்றும் டாக்டர் விவேக் ஜோஷியுடன் தேர்தல் ஆணையத்தின் அலுவலகத்தில் ஒரு முறையான கூட்டத்தில் சந்தித்து தேர்தல் தொடர்பான தங்கள் கருத்துக்கள் மற்றும் குறைகளை முன்வைத்தனர். இந்த சந்திப்பு தேர்தல் நடைமுறைகளில் நியாயமான தீர்ப்பு, பிரதிநிதித்துவம், வாக்காளர் பதிவு, தேர்தல் சின்ன பயன்பாடு போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. இதனால் என்டிகேவின் அரசியல் நோக்கங்கள் மற்றும் தேர்தல் தயாரிப்புகளை மேம்படுத்துவதற்கான ஒரு தளத்தை உருவாக்க முடியும். இந்த சந்திப்பு தேர்தல் ஆணையத்தின் புதிதாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் உரையாடுவதற்கான தளத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு என்டிகேவின் சமீபத்திய அங்கீகாரத்தின் முக்கிய பின்னணியில் அமைகிறது. இது பல ஆண்டுகளாக நடைபெற்ற அர்ப்பணிப்பு, அடிப்படை பணிகள் மற்றும் சட்ட போராட்டங்களின் வெற்றியை பிரதிபலிக்கிறது. இதன் மூலம் தேர்தல் சின்னம், நிதி உதவி மற்றும் பிரச்சார உரிமைகள் போன்ற தேர்தல் நன்மைகளை பெறும் தகுதியை பெற்றுள்ளது. இதற்கு முன்பு என்டிகேவுக்கு அங்கீகாரம் இல்லாத காலத்தில் கட்சி தனது அரசியல் பயணத்தை மிகவும் சவாலான சூழலில் தொடங்கியது. அப்போது அவர்களது நடவடிக்கைகள் மற்றும் பிரச்சாரங்கள் பெரிய அளவில் ஊடக வெளிச்சம் பெறவில்லை. மேலும் தேர்தல் ஆணையம் அல்லது பிற அரசியல் அமைப்புகளுடன் நேரடி உரையாடல்களுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தன. இது கட்சியின் செல்வாக்கு மற்றும் வாக்காளர் அடிப்படை விரிவுபடுத்துதலில் ஒரு தடையாக இருந்தது. ஏனெனில் அவர்களுக்கு தேசிய அல்லது மாநில அளவிலான அங்கீகாரம் இல்லாததால் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு தேவையான உறுதியான அடித்தளம் இல்லை. ஆனால் அங்கீகாரம் பெற்ற பின்னர் என்டிகே தனது அரசியல் நிலைப்பாட்டை முன்வைக்கவும் தேர்தல் தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்ளவும் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக அணுகும் அளவுக்கு உயர்ந்து உள்ளது. இது அவர்களது வளர்ச்சியின் அடையாளமாகும். என்டிகேவின் வளர்ச்சி இந்த சந்திப்பின் மூலம் புலப்படுகிறது. ஏனெனில் இது அவர்களது பிரச்சாரங்களை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழ் அரசியல் அடையாளத்தை முன்னெடுக்கும் திறனையும் காட்டுகிறது. அங்கீகாரம் இல்லாத காலத்தில் அவர்கள் மிகவும் சிறிய அளவிலான பிரச்சாரங்களையும் உள்ளூர் மட்டத்தில் மட்டுமே கவனம் பெற்ற நிகழ்வுகளையும் நடத்தினர். ஆனால் தற்போது அவர்கள் தேசிய அளவிலான தேர்தல் ஆணையத்துடன் உரையாடி தங்கள் குரலை கேட்கப்படுத்தி வருகின்றனர். இது அவர்களது அரசியல் செல்வாக்கை பல மடங்கு அதிகரிக்கலாம் மற்றும் வாக்காளர்களிடம் நம்பிக்கையை உருவாக்கலாம். இதனால் எதிர்கால தேர்தல்களில் அவர்களது நிலைப்பாடு மேலும் வலுப்பெறலாம். மேலும் இந்த உரையாடல் என்டிகேவின் தமிழ் தேசியவாத பார்வையை முன்னெடுப்பதற்கு ஒரு புதிய கதவை திறக்கலாம். இது அவர்களது வளர்ச்சியை மேலும் பலப்படுத்தி தமிழ்நாட்டின் அரசியல் நிலைப்படத்தில் ஒரு மாற்று சக்தியாக உருவாக்கலாம்.